வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். சுடிதாராக இருக்கட்டும் ப்ளவுஸாக இருக்கட்டும், இந்த ரெண்டுக்குமே இந்த மாடல் வந்து செட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சுடிதாரில் தான் தைச்சி காமிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளாக கொச கொசன்னு இல்லாமல் ஃபேண்டோட பீஸ் வச்சு நீட்டாக தைக்கிற மாதிரி நான் தைச்சி காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து நெக்கோட அகலம் ரெண்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உயரம் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நெக்கில் வந்து பாக்ஸ் வடிவம் நம்ம எப்போவுமே வரைவோம் இல்லையா, அதே மாதிரி வரைஞ்சிட்டு இதில் நான் வந்து ரவுண்டு நெக் வந்து வரைஞ்சிக்கிட்ட போகிறேன். இந்த மாடலுக்கு ரவுண்டு வந்து நல்லா செட் ஆகும், அதனால் ரவுண்டு வரைஞ்சிக்கிட்ட போகிறேன். இதோட அந்த சுடிதாரோட சைஸ் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் தான், அதனால் நான் ரெண்டே கால் இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். உங்கள் சுடிதாரோட நெக்கோட சைஸ் எந்த மாதிரி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இதோட சைஸோட அளவுகளை மாற்றிக்கோங்க. இப்போ இந்த ரவுண்டு வந்து வரைஞ்சிருக்கேன் இல்லையா, அதுலேருந்து கீழே ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு புள்ளி வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் புள்ளி வச்சு அதில் சின்ன பாக்ஸ் வந்து ஒன்று வரைஞ்சிருக்கேன். இப்போ இதை நான் அப்படியே கீழேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். கீழேருந்து அப்படியே கட் பண்ணி மேலே கொண்டுட்டு வந்து அந்த ரவுண்டு வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கார்னர் இருக்குது, அதை அப்படியே வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ நான் லைனிங்கில் தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து மேலே கிளாத்தில் சும்மா ரஃப்பாக மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். லைனிங்கோட அளவுக்கு சரியாக கட் பண்ணலை. இனி இதில் நெக் வந்து நம்ம அடித்து திருப்பினா போதும். இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நம்ம அந்த நெக்கோட சைஸ் வந்து தைக்கிறதுக்கு அளவு கால் இன்ச்சு தான். அந்த கால் இன்ச்சு அப்படியே தையல் போட்டு இந்த இடத்துல ஒரு கார்னர் இருக்குது, அதில் நிறுத்திட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழே கொண்டுட்டு வரலாம். மறுபடியும் இதில் ஒரு கார்னர், மொத்தம் இந்த நெக்குக்கு பார்த்திங்கன்னா நாலு இடத்துல கார்னர் வரும். அதிலெல்லாம் நிறுத்தி நிறுத்தி நம்ம வந்து அப்படியே பொறுமையாக தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். ரொம்ப ஈஸியான மாடல் தான், இருந்தாலும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நிறைய மாடல்கள் ட்ரை பண்ணி சரியாக வரல, அங்கங்கே நெளியுது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த டிசைன் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இப்போ நான் தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா உள் பக்கத்தில் நிற்க எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துவிட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம அதை வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த கார்னரில் பாருங்கள், லைட்டாக ரெண்டு கட் கொடுத்து அதில் லேசாக கிளாத் வந்து அப்படி வெளியில் வந்துடும், அப்படியே எடுத்து விட்டுருவேன். அப்போ தான் திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். உள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கார்னரை சும்மா லைட்டாக கட் பண்ணி விட் மட்டும் விட்டால் போதும். இப்போ அப்படியே வந்து இந்த கிளாத்தை லைனிங் கிளாத் வந்து நல்ல பக்கத்தில் இருக்கே அப்படியே உள் பக்கத்தில் திருப்பிட்டு அந்த ரெண்டு பக்கத்தில் கார்னரையும் லைட்டாக விரலால் எடுத்து விட முடிஞ்சால் விடுங்க, இல்லை நான் ஒரு ஊசியை வச்சு நான் லேசாக நவுட்டி எடுத்து விட்டிங்கன்னா அழகாக ஷார்ப்பாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த விளிம்பில் தையல் போட வேண்டியதுதான்.
இப்போ இந்த ரெண்டு விளிம்பையும் நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே இந்த விளிம்பில் மட்டும் தையல் போட்டு நான் கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். கீழேயும் அப்படியே வந்துடலாம். இங்கே கிளாத்து வந்து லைனிங்கில் தான் நம்ம அடித்து திருப்பிட்டு இருக்கோம். லைனிங் வந்து கொஞ்சமாக வெளியில் தெரியக்கூடாது. அதனால் நல்லா உள்ளே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து விட்டுட்டு பொறுமையாக தையல் போடுங்க. எப்போவுமே இந்த மாதிரி விளிம்பில் போடக்கூடிய தையல் வந்து அந்த நுணுக்கத்தை வந்து நீட்டாக காமிச்சு கொடுக்கும். அதனால் தையல் போடும்போது நெக்கை சுற்றி தையல் போடும்போது ரொம்ப பொறுமையாக தையல் போடுங்க. இப்போ நான் வந்து இந்த பக்கம் வரைக்கும் தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். இந்த லைனிங் எல்லாமே இந்த மெயின் கிளாத்தோட சேர்த்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இப்போ நான் வந்து ரெண்டு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கிளாத்து நீள வாக்கில் எடுத்துருக்கேன். அதை அப்படியே வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போது நான் அந்த ரெண்டு கிளாத்தையும் மடித்து வச்சுக்கறனால நாலு மடிப்பில் இருக்கும். அந்த நெக்கில் கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா லைனிங்கில், அதை வந்து அப்படியே வச்சுட்டு இந்த லைனிங்கை விட்டு வெளியில் ஒவ்வொரு இன்ச்சு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சுற்றி மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட இடத்துல மட்டும் கரெக்டாக ரவுண்டு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நம்ம நடுவில் வந்து கொஞ்சம் கிளாத் கட் பண்ணிட்டு தானே நம்ம நெக்கை வந்து தைச்சோம். அந்த இடத்துல வச்சு இது ஜாயின் பண்ணுறதுக்காக, அதனால் நம்ம அந்த நெக்கில் வந்து கட் பண்ணி எடுத்த பீஸை வச்சு அளந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் எடுத்து வச்சுட்டு நல்ல பக்கத்தில் ரெண்டு நல்ல பக்கம் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த நெக் பக்கத்தில் காலிஞ்சு தையல் போட்டாச்சு. அப்படியே திருப்பிட்டு விளிம்பில் மட்டும் நான் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா சுற்றியும் இதை வந்து ஒரு ஜாயிண்ட் பண்ணி எடுத்து வச்சு விடுவோம். இப்போ இந்த கிளாத் அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் தெரிகிற மாதிரி நீட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுறலாம். இது எதுக்காக அப்படின்னா அடுத்த ஸ்டெப் வந்து இதில் வச்சு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஃபேண்டோட பீஸில் ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு கொஞ்சம் நீளமாக பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப நீளமான பீஸ் கிடைக்கல. ஃபேண்ட் வந்து கட் பண்ணி போக மிச்சம் இருக்கக்கூடிய கிளாத்தில் தான் நமக்கு இந்தளவுக்கு நீளம் வந்தது தான். நான் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து ஒன்றோட ஒன்றா நீளமாக ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிசுறு எல்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி ரெண்டு கிளாத்தாட்டு மடித்து வச்சுட்டு விளிம்பில் தையல் போட்டுக்கிட போகிறேன். இந்த மாதிரி நீளமாக தையல் போட்டு எடுத்து வச்சுக்கிட போகிறேன். நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு பீஸ் வரைக்கும் தேவைப்படும். ஆனால் எப்படி அதை வச்சு தைக்கிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எங்கேயா பிசுறு இருந்தால் அதை நிரப்பாக தட்டி விட்டு எடுத்துக்கிட போகிறேன். நம்ம நெக்கில் வச்சு தைக்கிறதுக்காக ஒரு பீஸ் ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள். அதில் இதை வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு பார்க்கணும். நம்ம சென்டரில் ஒரு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள். அந்த மார்க்கை விட்டு வெளியில் ஒரு இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். எனக்கு வந்து ஒரு நாலு இன்ச்சு நீளமாக தேவைப்பட்டுச்சு. அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்து ஒன்று ஒன்றா மடிச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி குறுக்க குறுக்க நம்ம மடிக்கும்போது ஒன்று ஒன்றா வச்சு வச்சு அளந்து கட் பண்ணுற டைம் வந்து மிச்சமாகும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்து வச்சு கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் முதல்ல வச்சு காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி ஒரு பக்கத்தில் இருந்து அந்த மடிப்பு பக்கம் மேலே இருக்கணும், பிசுறு வந்து அடியில் இருக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு இதை அப்படியே தையல் போட்டு கொண்டு வரலாம். அந்த கார்னர் அந்த சென்டர் வர்றதுக்கு முன்னாடியே இன்னொரு பீஸையும் அதே மாதிரி இந்த பக்கத்தில் ஒரு இன்ச்சு அளவு அதிகமாக வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே தையல் போடணும். நான் வச்சு தைக்கிறத பொறுமையாக பாருங்கள். கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி தான் விட்டுருப்பேன், ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இந்த இது எடுத்திருந்தேன். அப்படியே உங்களுக்கு அப்லோட் பண்ணேன் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோ வரும். அதனால் இப்படியே ஒவ்வொரு இதையும் ஒவ்வொன்றுக்கு கீழே ஒவ்வொரு ஒவ்வொரு முக்கால் இன்ச்சு அளவில் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மொதல் போட்டது வந்து தையல் வந்து ஒரு இன்ச்சு இருக்கும். அடுத்தடுத்து வைக்கக்கூடிய பீஸ் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு கேப்புக்கு கீழே வர்ற மாதிரி வச்சு வச்சு தையல் போடணும். எங்கேயுமே வந்து தையல் போட்டிருக்கதோ பிசுறோ மேலே தெரியக்கூடாது. இந்த மாதிரி லைனாக வச்சு எல்லா பீஸையுமே தையல் போட்டு எடுத்துட்டு அப்படியே உள்பக்கமாக வச்சுட்டு நம்ம அங்கே கீழே நிறைய துணிகள் துண்டு துண்டாக தைச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், பீஸ் ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை அப்படியே நான் ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு மார்க் வந்து போட்டுக்கிட போகிறேன். முதல்ல ஒரு மார்க் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இதுவும் நமக்கு சென்டர் வந்து கவனித்து தையல் போடுறதுக்காக. இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து ஏற்கனவே நெக் வந்து முடிச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பீஸ் வந்து எடுத்துகிட்டு அதை அப்படியே ரெண்டாக பிடிச்சி சென்டரில் லேசாக மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா இந்த உள்ளே வைக்க தச்சோம் இல்லையா, அந்த பீஸில் சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நெக்கோட பீஸ்லேயும் சென்டர் மார்க் பண்ணி இந்த ரெண்டு கோடும் ஒரே பாயிண்டில் வர்றதுக்காக. இப்போ நமக்கு மேலேயும் கரெக்டாக இருக்குதானே பார்க்கணும். கீழே நம்ம மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இடங்கள் நம்ம கட் பண்ணி எந்த அளவுக்கு தைச்சோமோ அந்த இடங்களையும் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். ஒன்றேகால் இன்ச்சு அகலத்தில் நெக் வந்து ரெண்டாக மடித்து போட்டு கட் பண்ணியிருந்தோம். அதே பீஸ் வச்சு தான் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து தைச்சிருக்கோம். இப்போ நமக்கு வந்து நெக்கை சுற்றியும் கால் இன்ச்சு தையல் போட்டிருந்தோம். அப்போ நமக்கு அந்த ஒன்றேகால் இன்ச்சு வந்து கால் இன்ச்சு அதிகமாகும், ஒன்றரை இன்ச்சு ஆகும். அதே மாதிரி இந்த சென்டர் மார்க்லேருந்து ஒன்றரை இன்ச்சு கேப்பில் வர்ற மாதிரி இந்த நெக் பீஸை வந்து வச்சுட்டு அப்படியே சுற்றி வந்து தையல் போட்டுட்ருக்கேன். ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம எந்த இடங்களில் தையல் எவ்வளோ எடுத்தோம், அதில் எவ்வளோ ஜே சேர்க்கணும் எவ்வளோ குறைக்கணும் அப்படிங்கிறத கவனித்தாலே போதும். இப்போ நெக்கு மேலேயுமே ரெண்டுமே இடத்துலையும் கவர் ஆகுற மாதிரி கரெக்டாக தையல் போட்டேன். ஒரு தையல் போட்டு எடுத்தேன்னா மறுபடியும் நெக்கை சுற்றி கால் இன்ச்சு அளவில் இன்னொரு தையல் வந்து அப்படியே போட்டு கொண்டுட்டு வரலாம். கார்னர் வரும்போது கரெக்டாக நிறுத்திட்டு ஒரே அளவில் தையல் வர்ற மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து சுடிதாருக்கு நான் தைக்கிறேன். சுடிதாருக்கு மட்டும் இல்லை, ப்ளவுஸுக்குமே இந்த மாடல் வந்து நல்லா செட் ஆகும். இந்த மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.